நமக்கு நம்முடைய ஐக்கியத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இருபத்தஞ்சு வருஷமா நமக்குள்ள ஐக்கியம் இருக்கு. நீங்க என்ன சொல் என்னை பத்தி, என்னுடைய ஊழியத்தை பத்தி உங்களுடைய எண்ணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
பெஸ்ட்டு நம்ம என்னோட ப்ரேயர் செல் லீடரு, எங்கள் டீமில் எங்களுக்கு ஜெம்ஸ் லெவலில் ப்ரேயர் செல் லீடரு அண்ணன். எந்த கே கேள்விக்குமே பதில் எனக்கு தெரியலன்னு சொல்லாத ஒருத்தர்னா இவர் ஒருத்தர். எதை கேட்டாலும், எந்த Bible ல இருந்து கேட்டாலும், வெளியில இருந்து கேட்டாலும், எதுவாக இருந்தாலும் அது முனம் மனம் கோணாமல் சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு காரியத்தை கரெக்டாக, அப்போ உள்ள வாலிப டைமில் ஏதாவது துடுப்பாக எதாவது கேட்கணும்னு கேட்டாலும் அதை அவ்வளோ அழகாக கோர்வையாக அழகாக சொல்லி கொடுத்தீங்க. அது ஒரு பெட்டராக இருந்துச்சு. உங்கள் லைஃப்பில் இருந்து நான் கற்றுக்கிட்ட காரியம் பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம் பாஸ்டர் ஆர்டினேஷனுக்கு ஏதாவது ஒன்று வழி பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணோம்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் பண்ணோம். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜனவரியில் பண்ணோம், இருபதாம் தேதி. காட்ஸ் Grace நீங்கள் வந்து பண்ணீங்க. இப்போ ஆண்டவர் கிருபையால எல்லாருமே நல்லா ஊழியம் பண்ணுறோம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இன்னும் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கலான்னா கூட ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் இன்னும் ஒரு பெரிய ஒரு இதை இணைச்சி கொடுத்துருக்கிறாரு. இந்த டீம் வந்து நம்ம பண்ணியிருக்க ஒரு பெரிய ஒரு இது என்னென்னா, நீங்கள் சேர்ந்து பண்ணுறது, அநேகரை இந்த நாங்கள் நிற்கிறோம் உங்களுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி என்கரேஜ் பண்ணுறதே பெரிய காரியம். எத்தனை பேர் சும்மா வந்து ஒரு ஆர்டினேஷன் கொடுத்துட்டு போகிறத காட்டிலும், ஓகே இது நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், ஏதாவது ஒன்றுனா நம்ம ஏதாவது பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது.